சென்னை வெதர் எப்போ எப்படி இருக்குன்னே சொல்ல முடியலைங்க. பகல்லையெல்லாம் பார்த்தா வெயில் கொளுத்தி எடுக்குது. ஈவினிங்காக பார்த்தா திடீர்னு வந் மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. இன்றைக்கும் அப்படி தாங்க இருந்துச்சு. மதியம் கிளாஸ் முடிச்சுட்டு வரையிலலாம் அவ்வளோ வெயில், திடீர்னு பார்த்தா ஈவினிங்காக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. கிளாஸ் முடிச்சுட்டு வந்ததையும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மதியம் லஞ்ச் எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிறனால நான் பெருசாக எதுவுமே செய்யலைங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் செஞ்சு சாப்பிட்டு போயாச்சுங்க. மதியம் வந்து கேரட்டும் தேங்காயும் போட்டு ஒரு ஜூஸ் வந்து போட்டு குடிச்சாச்சுங்க. இந்த ஜூஸ் ரெசிபியை தனியாக கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க, வேணா செக் பண்ணி பாருங்கள். பயங்கரமான வெயிலில் சுற்றிட்டு வரும்போது வந்ததையும் சாப்பிட்றதுக்கும் பெருசாக தோன்றது இல்லைங்க. அதனால இந்த மாதிரி ஏதாவது ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். அதே டைம் வந்து லஞ்சை ஸ்கிப் பண்ணாத மாதிரியும் இருக்குங்க. இன்றைக்கி கிளாஸில் வந்து ரெக்கார்டு கரெக்ஷன் ஒர்க்லாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். தூங்கக்கூடாது அப்படிங்கிற முடிவோட கண்டினியூஸாக அதையும் வந்து உட்காந்து செய்ய ஆரம்பிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு திடீர்னு பார்த்தா நல்லா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மோமோஸ் சாப்பிடணும் போல இருந்துச்சு. அதனால மோமோஸும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு இன்னைக்கு டேவும் முடிச்சாச்சு.